ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாளாகவே இருக்கு. ஒரு முறை இந்த விளக்கை உங்கள் வீட்டில் ஏற்றி வழிபடுங்க. வீட்டில் பணமழை பொழிய ஆரம்பிக்கும், செல்வங்கள் பெருக ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் இருந்த பணத்தடை அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். விளக்கு எரியக்கூடிய வீடானது எப்பொழுதுமே இருண்டு போகாது என்பதற்கு ஏற்ப நாளைய தினம் மறக்காமல் இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிவிடுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டாலே அது நமக்கு உடனடியான பிரச்சனைகளை தீர்க்கும். தினமும் காலையில தீபம் ஏற்றி வழிபட்டால் பாவங்கள் அனைத்துமே போக்கும். அதே மாதிரி மண்ணால் செய்யப்பட்ட விளக்கு கொண்டு தீபம் ஏற்றி வழிபட்டால் வீட்டில் இருக்கக்கூடிய பீடைகள் விலகும்னு சொல்லுவாங்க. நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது இன்னுமே சிறந்த பலன்களை கொடுக்கும். குறிப்பா வெள்ளிக்கிழமையில உப்பு தீபம் ஏற்றுவது, மிளகு தீபம் ஏற்றுவது, இது எல்லாமே பிரச்சனைகள் உடனடியா தீரணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்றக்கூடிய விளக்குகள். குறிப்பாக பண பிரச்சனைகள், பணத்தடைகள் இது அனைத்துமே நீங்க வேண்டும் அப்படின்னா இந்த விளக்கு ஏற்றுவது ஒரு சிறந்த வழியாகவே இருக்கு. நாம வழிபாட்டு முறையில ஜோதி வடிவமாக இறைவனை வழிபடுவது ஒரு முக்கிய முறையாகவே இருக்கு. அதிலும் தீபத்தின் வழியாகவும் தீப ஆராதனை வழியாகவும் இறைவனை தேடும் பொழுது அதற்கான கூடுதல் பலன்கள் நமக்கு கிடைக்கும். பிரச்சனைகளையும் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளை நீக்கி நன்மைகளை தருவதனால தான் விளக்கேற்றி வழிபடணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் தினமும் விளக்கேற்றி வழிபடணும். அப்படி முடியாட்டியும் வாரத்துல இரண்டு நாட்களாவது நாம தீபம் ஏற்றி வழிபடணும். குறிப்பாக நாளைய தினம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கே உரிய மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள். இந்த நாளில் நாம் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து ஏற்றக்கூடிய இந்த தீபத்தில் இந்த இரண்டு பொருளையும் சேர்த்து தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது பணவரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகரிக்கும். மகாலட்சுமி தாயார் பெருமாளுடைய இதயத்துல குடிக்கொண்டு இருக்கிறாள். அப்படி இந்த இரண்டு தெய்வங்களையும் நாம ஒரு சேர வழிபடும் பொழுது அந்த இல்லத்துல எப்பொழுதுமே செல்வத்திற்கு பஞ்சமே இருக்காது. நாம் பூஜை அறையில ஏற்றக்கூடிய விளக்கானது கண்டிப்பா மகிமை நிறைந்த ஒரு விளக்கு. அந்த விளக்குல தான் மகாலட்சுமி குடியிருப்பதாக ஐதீகமும் இருக்கு. இதனால தான் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் லக்ஷ்மி கடாட்சியம் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். விளக்கேற்றி வைத்து நாம வைக்கக்கூடிய வேண்டுதல்களும் பிரார்த்தனையானதும் நிச்சயமாகவே வெற்றியை தரும். அப்படிப்பட்ட நாளைய தினம் நாம ஏற்றக்கூடிய விளக்கானது அகல் விளக்கா இருந்தது அப்படின்னா சிறப்பு. அப்படி ஏற்றக்கூடிய அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அதுல நாம இந்த இரண்டு பொடிகளையும் சேர்க்கணும். அப்படி சேர்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதிலிருந்து உருவாகக்கூடிய அதிர்வலைகள் ரொம்பவே அபரிதமாக இருக்கும். அதுவும் விளக்கு ஏற்றும் போது ஏதாவது மந்திரங்களை உச்சரித்தபடியே நாம வழிபடும் பொழுது அந்த விளக்கிலிருந்து வெளிப்படக்கூடிய அதிர்வலைகளானது நமது உடலில் கலந்து அது மந்திர சக்தியோடு இணையும் பொழுது தானாகவே வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியானது அதிகரிக்கும், உருவாகவும் செய்யும்.
வீட்டில் தினமும் காலை மாலை வேளைகளில் விளக்கேற்றுவது நல்லது. இது நமக்கு நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றி பாசிட்டிவான எனர்ஜிகளை தரும். சாதாரணமாக ஏற்றக்கூடிய விளக்கை விட வாசனை மிகுந்த விளக்கை ஏற்றும் பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை தரும். நாளை முடிந்தவரை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த தீபங்களை நாம் ஏற்றலாம். அப்படி முடியாத பட்சத்தில் மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றலாம். அகல் விளக்கில் நல்லெண்ணெய் இட்டு வெள்ளை நிற திரி போட்டு நாம் தீபம் ஏற்றும் பொழுது சிறிதளவு ஜவ்வாது பொடியையும் பச்சை கற்பூர பொடியும் ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த வாசனை வீடு முழுவதுமே பரவும் பொழுது தெய்வீக சக்தியானது நம்ம வீட்டில் துவங்க ஆரம்பிக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக வீடு முழுவதுமே நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் வந்து அதிகரிக்க ஆரம்பிப்பதோடு இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், தீமைகள் அனைத்துமே விலகி ஓடிடும். இந்த தீபத்தை நாளைய தினம் ஏற்ற முடியாதவர்கள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். அப்படி தினம்தோறும் ஏற்றக்கூடியவர்கள் இந்த பொடியை தயார் செய்து வைத்துக்கோங்க. தினமும் விளக்கு ஏற்றும் பொழுது அதில் ஒரு சிட்டிகை அளவு கலந்து தீபம் ஏற்றும் பொழுது எப்பொழுதுமே வீட்டில் செல்வங்கள் பெருக ஆரம்பிக்கும். இப்படி தீபம் ஏற்றும் பொழுது நாம் சேர்க்கக்கூடிய இந்த பொருளானது மங்களங்கள் நிறைந்திருக்க வழி செய்யும். வீடு முழுவதுமே நல்ல ஒரு வாசனை மிகுந்ததாகவே இருக்கும். செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். வரக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கி நன்மைகள் மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். வரக்கூடிய இந்த புது வருடமானது கட்டாயமாக உங்களுக்கு நல்லதொரு வருடமாகவே அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும். இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.